இன்று உலகத்தில் பரவலாக நீங்கள் காண்பீர்களே ஆனால் இப்படி ஒரு கூட்டத்தினர் இருக்கிறார்கள். அதாவது பிறர் என்ன நினைப்பார்கள் என்று அஞ்சி சுன்னத்துக்களை கூட விட தயங்குவது கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த சுன்னத்துக்களை கூட விடுவதற்கு தயங்குவது கிடையாது. உலகம் மட்டமானது, உலகத்தில் வாழக்கூடிய சில மனிதர்களும் மட்டமானவர்கள். சுன்னத்தை நாம் பின்பற்றுவதை பார்த்து யார் முகம் சுளிக்கிறார்களோ அவர்களும் மட்டமானவர்கள். அப்படிப்பட்ட மட்டமான மனிதர்களுக்காக மகத்துவமிக்க மார்க்கத்தினுடைய மகத்துவமிக்க மார்க்கத்தை போதிக்கக்கூடிய ஹஸ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துக்களை நாம் சற்றும் தயங்காமல் விடுவது எந்த விதத்தில் நியாயம்? இது அல்லாஹ்வுடைய மார்க்கம் அல்லவா? இது அல்லாஹ் நம்மை தேர்ந்தெடுத்து இந்த மார்க்கத்தில் பிறக்க செய்திருக்கிறான் அல்லவா? அப்படி நம்மை படைக்கப்பட்டதற்கு பிறகும், அப்படி அல்லாஹ் நமக்கு இஸ்லாத்தை அன்பளிப்பாக வழங்கியதற்கு பிறகும், பொது இடத்துல நான் உட்காந்து தண்ணி குடிச்சேன்னா, ஃபர்தா போட்டுட்டு வெளியே போனேன்னா, மற்றவங்க முன்னாடி இன்ஷா அல்லாங்கிற வார்த்தையை பயன்படுத்தினா, அல்ஹம்துலில்லாங்கிற வார்த்தையை சொன்னா என்னை என்ன நினைப்பாங்க? யாருப்பா இவர் சும்மா ஓவரா பெரிய இவன் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. அப்படிங்கிறதுக்காக இவ்வளவு மகத்துவம் மிகவும் மார்க்கத்தினுடைய போதனைகளை நாம் விடுவது எந்த விதத்திலும் நியாயமாகாது.